அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இந்த பாலஸ்தீனத்தை முழு அதிகாரமும் ஆளுமையும் பெற்ற பாலஸ்தீனத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது நம்முடைய பதிவுகள். அதில் நேற்று இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அவமானம் என்னவென்று சொன்னால், ரஃபாவிலிருந்தும் அபு கரீம் சலீமிலிருந்தும் பிலடெல்பியாவில் இருந்தும் பிலடெல்பியாவில் இருந்து அடுத்த கட்டத்தில் தான் வெளியேறுவார்கள் ஒப்பந்தப்படி இருந்து வெளியேற வேண்டியது மிகப்பெரியதொரு தோல்வி, அவமானம். ஏனென்று சொன்னால், இப்பொழுது போராளிகள் கொடுத்த அடியும் உதையும் தாங்க முடியாமல், இழப்புகளை தாங்க முடியாமல் இந்த ஒப்பந்தம் வருவதற்கு ஒரு பத்து நாட்களுக்கு முன்னாடியே அவர்கள் அங்கிருந்து வெளியேறிவிட்டார்கள். இதை நான் சொல்லிக்கொண்டே இருந்தேன். ரஃபா இப்பொழுது போராளிகளுடைய கைகளிலே இருக்கிறது என்று, அதனால் உணவுப் பொருட்கள் வந்து கொண்டிருக்கிறது என்பதையும் சொன்னோம். கீழிருந்தும் வருகிறது, மேலிருந்தும் வருகிறது என்று. இப்போதே இஸ்ரேலிய இராணுவம் ஒத்துக்கொண்டு இருக்கிறது, நாங்கள் அந்த இடத்தை முன்னரே இழந்தது உண்மைதான் என்று. இந்த பொய் இஸ்ரேலிய மக்களையும் மக்களை மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. போராளிகளின் போர் திறமைகளை கண்டு வியந்து பாராட்டாத உலகமே இல்லை. அதோடு சேர்த்து இந்த இழப்பு பெரிய இழப்பு எப்படி என்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் போட்ட ஒரு எக்ரிமெண்ட் படி இந்த காசா கடற்கரையிலிருந்து ரஃபா வரைக்கும் அபு கரீம் சலீம் வரைக்கும் இஸ்ரேல் தன்னுடைய காவல்துறையை நிறுத்தி கொள்ளலாம் அல்லது இராணுவ போஸ்டுகளை வைத்து கொள்ளலாம் ஆங்காங்கே என்று ஒரு அனுமதி இஸ்ரேலுக்கு இருந்ததை இந்த ஒப்பந்தத்தில் அது இழந்திருக்கிறது. இஸ்ரேலுடைய தோல்வியினுடைய உண்மையான முகங்கள் இப்பொழுதுதான் வெளியே தெரிய வந்திருக்கின்றன. அடுத்தது பெய்த் ஹானோன் பகுதியில் இஸ்ரேல் அடுக்கடுக்காக டெய்லி நூற்றுக்கும் மேற்பட்ட இராணுவத்தினர் இழந்தது என்பதை நமது காணொலியில் செய்து கொண்டே வந்தோம். நெட்சாரிமை பலமுறை மாற்றி கடைசியில் பைத் ஹானோனில் நெட்சாரிமை வைத்துக் கொள்வோம், ஏனென்று சொன்னால் அது சற்று உயரமான பகுதியாக இருக்கிறது என்று இஸ்ரேல் கருதுகிறது என்பதை நாம் சொன்னோம். ஆனால் அங்கிருந்து முற்றாக விரட்டி அடிக்கப்பட்டார்கள். Givati brigades, Naval brigades, ninety ninth battalion, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாவது பட்டாலியன் இவையெல்லாம் விரட்டி அடிக்கப்பட்டதை நமது காணொலியில் நாம் சொல்லி வந்தோம். இப்பொழுது ஃபெய்த் ஹானோனில் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னால் கொலை செய்து விட்டதாக, போராளிகளில் ஃபஹத் ஃபயாத் என்பவரை கொலை செய்து விட்டதாக, அவர்தான் பெய்த் ஹானோனுடைய ஹமாஸோடைய கமாண்டர் என்றும் இஸ்ரேல் பீட்டி கொண்டது. நேற்று அவர் மக்களிடையே வந்து குசலம் விசாரித்து மக்களுக்கு உணவுப் பொருட்கள் கொண்டு சேர்ப்பது முதலானவற்றை மேற்பார்வை பார்ப்பது வரைக்கும் செய்து கொண்டு அங்கேதான் இருக்கிறார் என்ற செய்தி வந்திருக்கிறது. இன்றைக்கு இஸ்ரேல் நாங்கள் சொன்னது பொய்தான், பயாதை கொலை செய்து விட்டோம் என்று சொன்னது பொய்தான் என்று இரண்டாவது மிகப்பெரிய பொய்யும் அம்பலமாகி இருக்கிறது. இந்த தலைவலியோடு இன்னொரு தலைவலியும் வந்திருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், இப்பொழுது வெளியே வந்த மூன்று சகோதரிகளும் அவர்கள் வாய் திறந்து பேசத் தொடங்கி இருக்கிறார்கள். அதில் அவர்களுக்கு எந்த சித்திரவதையும் நடக்கவில்லை. இஸ்ரேலுடைய சிறைகளில் இருக்கின்ற கைதிகளைப் போல அறவே சித்திரவதை என்பதில்லை. நாங்கள் பட்டினி என்பது என்னவென்று அறிந்து கொள்ளவில்லை. நாங்கள் ரேடியோவையும் டெலிவிஷனையும் பார்ப்பதற்கு அனுமதிக்கப்பட்டோம். அதனால் டெல்லவியினுடைய வீதிகளிலே நீங்கள் எங்களுக்காக போராடுவதை நாங்கள் பார்த்தோம் என்று தங்கள் பெற்றோர்களிடம் சொல்லியிருக்கிறார்கள். அதற்காக தொடர்ந்து போராடிய மக்களுக்கு, டெல்லவியிலே உள்ள யூதர்களுக்கு, சியோனிஸ்டுகளுக்கு நன்றி சொல்லியிருக்கிறார்கள். அதை விட இன்னொன்று சொல்லியிருக்கிறார்கள், நாங்கள் விளையாட்டு பிள்ளைகளாகத்தான் இருந்தோம். சில நேரங்களுக்கு எங்களுக்கு சில நேரங்களில் எங்களுக்கு வேண்டியதை நாங்களே சமைத்து கொண்டோம். எங்களுக்குள்ளால் சின்ன சின்ன உதவிகளை செய்து கொண்டோம். முடிந்த வரைக்கும் எங்களுக்குள்ளால் பேசி அல்லது சிறு சிறு விளையாட்டுக்களை விளையாடி எங்களுடைய க இதை கவலையை மறந்து கொண்டோம் என்று சொல்லிவிட்டு, அவர்கள் இந்த மொத்த பேட்டியிலும் பதிவுகளிலும் நத்தியானுவுக்கு எங்கேயும் நன்றி சொல்லவில்லை. இதை ஒருவர் கேட்டபோது அவர்கள் ஒரு பெரும் பூகம்பத்தை எடுத்து போட்டிருக்கிறார்கள். அது என்னவென்று சொன்னால், நத்தியானுவுக்கு நன்றி சொல்வது இல்லை என்பது மட்டுமில்லை, அவர் எங்களை மீட்க வேண்டும் என்பதற்கு எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. நாங்கள் போராளிகளினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும்போது பயந்ததெல்லாம் நத்தியானு வீசுகின்ற குண்டுகளுக்குத்தானே தவிர போராளிகளால் எங்களுக்கு எந்த ஆபத்தும் வந்ததில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது, நத்தியான்கு இதே ஒப்பந்தத்தை ஒரு வருடத்துக்கு முன்னால் போட்டிருந்தால் நிறைய பேர் இறந்தும் இருக்க மாட்டார்கள், அழைத்து செல்லப்பட்டவர்கள் நிறைய பேர் இறந்தும் இருக்க மாட்டார்கள். இவ்வளவு பெரிய ஜெனோசைடு என்று சொல்லக்கூடிய கூட்டுப்படுகொலைகளை காசாவில் செய்திருக்கவும் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு இறுதியாக ஒன்றை சொல்கிறார்கள். அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அதிகமானவர்கள் இறப்பதற்கு காரணமாக இருந்ததை தவிர நத்தியானு செய்த உதவி ஏறு எதுவும் இல்லை. எங்களில் பலர் கொலை செய்யப்பட்டது போராளிகளால் அல்ல, நத்தியான்கு தான் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது மிகப்பெரியதொரு தலைக்குனிவு மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இத்தனை நாட்களாக பில்லியன் கணக்கான டாலர்களை அள்ளி கொட்டி சொல்லி வந்த பொய்யின் முகம் இப்பொழுது வெளுத்திருக்கிறது. உலகத்திற்கு உண்மை தெரிய வந்திருக்கிறது. அதே போல ரெண்டாயிரத்தி நானூறு உணவு ரெண்டாயிரத்தி நானூறு ட்ரக்குகளில் வாகனங்களில் உணவுப் பொருட்கள் வந்துவிட்டது என்பதையும் பொறுத்து கொள்ள முடியாமல் நேற்று ரஃபா பகுதியிலும் அபு கரீம் சல்லிம் பகுதியிலும் சில தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். போராளிகள் திருப்பி அடித்திருக்கிறார்கள். ஆனால் இரண்டு பாலஸ்தீனர்கள் இறந்திருக்கிறார்கள். நாம் அந்த நாற்பது ஐம்பது பேர் இறப்பதில் இருந்து தான் விடுபட்டோமே தவிர, ஆனால் இவர்களுடைய இந்த சில்லறை தாக்குதல்கள் மிகவும் மோசமாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அடுத்தது, நாளை ஒரு நாலு பேரை அழைத்து செல்லப்பட்டவர்கள் நாலு பேரை போராளிகள் குழுக்கள் வெளியிடுவார்கள். அவர்களுடைய பெயரை நேற்றே வெளியிட்டு விட்டார்கள். அங்கிருந்து இஸ்ரேலுடைய சிறைகளில் இருக்கின்ற நூற்றி இருபது பேர் விடுதலை அடைவார்கள். மொத்தம் ஏழு அழைத்து செல்லப்பட்டவர்கள் வெளியே வருவார்கள். அங்கே ஏற்கனவே வந்த தொண்ணூறு, இது ஒரு நூற்றி இருபது, இரநூத்தி பத்து பேர் அங்கிருந்து இஸ்ரேலினுடைய சிறைகளில் இருந்து வெளியேறுவார்கள். இதில் நாம் கவனிக்க வேண்டியது என்னவென்று சொன்னால், இவர்களுக்கெல்லாம் மரண தண்டனை, ஆயுள் தண்டனை என்றெல்லாம் கொடுத்திருந்தார்கள். இவர்கள் இஸ்ரேலுடைய சித்திரவதைகளிலிருந்து சிறையிலிருந்தும் வெளியில் வருவதற்கு வேறு வழிகளே கிடையாது இந்த ஒப்பந்தத்தை தவிர, இது போன்ற ஒப்பந்தங்களை தவிர என்பதை மனதில் கொள்ள வேண்டும். அடுத்தது, காசாவிற்கு ட்ரம்ப்புடைய என்வாயாக, ட்ரம்புடைய தூதராக ஸ்டீவ் விட்காஃப் என்பவர் வருகிறார். அவர்தான் இஸ்ரேலுடைய புதையலை பிடித்து கையெழுத்து போட்டான்னு சொன்னவர். அவர்தான் வந்து பார்க்க வருகிறார். இது அவருக்கு மிகப்பெரிய வரவேற்பு ஒன்று காசாவில் காத்திருக்கும் என எதிர்பார்ப்போம். அடுத்து நியூயார்க் டைம்ஸ் ஒரு புரளியை கிளப்பி இருக்கிறது. இந்த போராளிகள் எல்லா அழைத்து செல்லப்பட்டவர்களை விட்டவுடன் இஸ்ரேல் மீண்டும் ஒரு போரை தொடங்கும் என்று, அப்பாவிகளை கொலை செய்வதிலிருந்து போராளிகளால் மக்களை தடுக்க முடியும், சிறந்த வான்வெளிகளை கொண்டு வர முடியும் என்று சொன்னால் இஸ்ரேல் என்பது இனி இருக்காது. வெஸ்ட் பேங்குக்கு வந்தால் இப்போ காசாவில் எப்படி யுத்தம் நடந்ததோ அதே இது இப்பொழுது வெஸ்ட் பேங்கில் நடக்கிறது. ஆனால் போராளிகளுக்கு ஒரு சின்ன புதிய எதிரி, அது என்னவென்று சொன்னால், சின்ன என்று சொல்ல முடியாது, முனாஃபிக்குகள் எப்போவுமே பெரிய இழப்புகள் ஏற்படுத்த முடியும். அது இந்த பாலஸ்தீன் அத்தாரிட்டி என்று சொல்லக்கூடிய முகமது பத்தா அப்பாஸுடைய கூட்டம் இஸ்ரேலோடு சேர்ந்து கொண்டு இளைஞர்களை கைது செய்வதையும் இளைஞர்களை காட்டி கொடுக்கிற வேலையும் செய்து கொண்டு இருக்கிறது. ஆனால் அல் குத்ஸ் பிரிகேடு நேற்று நாலு இஸ்ரேலிய இராணுவ வாகனங்களை தாக்கி இருபது இஸ்ரேலிய இராணுவத்தினரை காவு கொண்டு இருக்கிறது. அதே போல் பலர் காயமடைந்திருக்கிறார்கள். ஜெனின் ஆஸ்பத்திரியை தாக்கியிருக்கான். எப்படி காசாவில் முதன் முதலில் மருத்துவமனைகளை தாக்கி சிகிச்சைக்கு வழி இல்லாமல் ஆக்குவானோ அதே போல் ஜெனின் மருத்துவமனையை தாக்கியிருக்கிறார்கள். அதில் தண்ணீரும் மின்சாரமும் இல்லாமல் செய்திருக்கிறார்கள். இதற்கும் பாலஸ்தீன் அத்தாரிட்டி உதவியாக இருந்திருக்கிறான். இதை ஐக்கிய நாடுகள் சபை இது வந்து வயலேஷன் ஆஃப் வெஸ்ட் பேங்கில் ஜெனின் ஆஸ்பத்திரியெல்லாம் தாக்குறதும் வெஸ்ட் பேங்கில் தாக்குதல் நடத்துவதே இஸ்ரேல் வந்து சர்வதேச விதிகளை மீறுகிறது, போர்க்குற்றங்களை செய்கிறது என்று சொல்லியிருக்கிறது. இதில் பாலஸ்தீன அத்தாரிட்டியை சார்ந்த முகமது ஃபத்தா அப்பாஸையும் போர்க்குற்றவாளி என்று அறிவிக்காத வரைக்கும் அவன் அடங்க மாட்டான் என்று தெரிகிறது. இதனிடையே ஹூத்திஸை டெரரிஸ்ட் லிஸ்டில் வச்சிருக்கு அமெரிக்கா. ஹூத்திஸ் ஒரு அழகான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று சொல்றால், அமெரிக்காவுக்கு அடிமையாக இருப்பதை விட அமெரிக்காவினுடைய தீவிரவாத லிஸ்ட் என்று சொல்லக்கூடிய பட்டியலிலே இருந்து கொண்டு அமெரிக்காவுக்கு சவாலாக இருப்பதில்தான் வாழ்வின் பொருளும் போராளிகளினுடைய குணமும் கோத்திரமும் இருக்கிறது என்று அறிக்கை விட்டிருக்கிறார்கள். பொட்டில் அறைந்தால் போல் இருக்கிறது. லெபனானில் பல போர் விதிமீறல்களை இஸ்ரேல் தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறது. அதனால் ஹிஸ்புல்லா ஒரு தாக்குதலை நடத்த தயாராக இருக்கிறது என்று ஹிஸ்புல்லாவும் அறிவித்திருக்கிறது, லெபனானுடைய மிலிட்டரியும் அறிவித்திருக்கிறது. அண்மையில் நடந்த ஒரு தாக்குதலில் ஹிஸ்புல்லாவினுடைய தளபதி ஒருவர் காயமடைந்திருக்கிறார் என்று சிலரும், அவர் இறந்து விட்டார் என்று சிலரும் சொல்லுகிறார்கள். அதற்காக ஹிஸ்புல்லா ஒரு தாக்குதலை இந்த நார்தன் இஸ்ரேல், வடக்கு இஸ்ரேல் மீது நடத்தியதாகவும் சில அன்கன்ஃபார்ம்டு செய்திகள் சொல்லுகின்றன. அடுத்தது தாலிபான்கள், அதை தனி வீடியோவில் பார்க்கலாம். இப்படி நாளை நடக்க இருக்கின்ற இந்த போராளிகளுடைய அழைத்து செல்லப்பட்டவர்களுடைய எக்ஸ்சேஞ்சு, இஸ்ரேலுடைய சிறைகளிலிருந்து வெளியே வர இருக்கிற நூற்றி இருபது பாலஸ்தீனர்கள், இவர்களை பற்றிய விவாதமே அதிகமாக நடந்திருக்கிறது. வெஸ்ட் பேங்கில் திரும்பியும் பெரிய யுத்தம் தொடங்கிவிட்டது, காசாவை போலவே தொடங்கிவிட்டது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.